குடும்பத்தின் நாயகன். மகனின் முதல் மொழியில் அம்மா நனைந்து போவார், முதல் நடையில் அப்பா உருகி போவார். எவர் திட்டினாலும் பொறுத்து கொள்ளாத தாயும் தந்தையும் மகன் திட்டினால் மட்டும் மகிழ்ந்தே போவார்கள். அத்தகைய மகன் குறித்து கவிதை வாசிக்க வள்ளியம்மை பொறியியல் கல்லூரியிலிருந்து கவிஞர் சே. ஜனனி அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
வானம் பார்த்த பூமிக்கு மழை மழையாய் கவி பொழியும் தமிழ் சான்றோர் முன்னிலையில் மழலையாய் நின்று கொண்டிருக்கிறேன். என் கைப்பிடித்து வெகு தூரம் அழைத்து வழிநடத்த போகும் என் தமிழ் சொந்தங்களுக்கும் மரியாதைக்கும் மதிப்பிற்கும் உரிய சிறப்பு விருந்தினர்களுக்கும் என் பணிவான தமிழ் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் மகளான நான் சே. ஜனனி மகனை பற்றின தலைப்பில் கவிதை பாட ஜனனம் எடுத்து வந்துள்ளேன். அவையோரின் ஆசிர்வாதத்துடன் என் முதல் கவிதையை இம்மன்றத்தில் நடுக்கத்துடனும் பெருமையுடனும் பணிவன்புடனும் தமிழ்தாயை என் முதற் கண்ணாக வணங்கி பதிவு செய்கிறேன். மகன், மகன் என்றால் வெறும் பெயர் அல்ல. அன்னையின் ஆசை, அப்பாவின் கனவு, அன்பின் வடிவாய் பிறந்தவன். நாளம் கற்றுக் கொடுத்தாள் அன்னை, நடக்க கற்றுக் கொடுத்தார் தந்தை. கால்கள் நடக்க உதவியவர்கள், அவனுள் உறுதியாக வாழ்ந்தவர்கள். மகன், மகன் என்பவன் தாய்க்கு தேவதை, தந்தைக்கு தளராத தூண், குடும்பத்தின் ஒளி கதிராய் அவன் எங்கும் ஒளிர்ந்தே தீருவான். மகன் என்பவன் குடும்பத்தின் வேராவான். மகன், மகன் அவன் இல்லா வீடு வெறுமையாகும். அவன் கனவு குடும்பத்தின் கனாக்களாகும். அவன் வெற்றியில் உறவுகள் மகிழும், அவன் தோல்வியில் பாசம் சுடரும், உறவுகள் துடிக்கும். அவன் வெற்றியில் உறவுகள் மகிழும், அவன் தோல்வியில் பாசம் சுடரும், உறவுகள் துடிக்கும். மகன் விழுந்தாலும் உயர்ந்து நிற்பான், குடும்பத்தின் கனவுகளை தன் வாழ்வாக்குவான். விழுந்தாலும் உயர்ந்து நிற்பான், குடும்பத்தின் கனவுகளை தன் வாழ்வாக்குவான். என் மகனே, என் மகனே, பணம் ஒன்றே கொள்கை என பறந்து திரிந்து ஓடாமல் மானுடத்தை காப்பதிலே மகுடத்தை வென்றிடுவாய். பணம் ஒன்றே கொள்கை என பறந்து திரிந்து ஓடாமல் மானுடத்தை காப்பதிலே மகுடத்தை வென்றிடுவாய். என் மகனே, அடித்திடும் சுத்தியை அறிவாலும் வெறுக்குமோ? அடித்திடும் சுத்தியை அறிவாலும் வெறுக்குமோ? செதுக்கிடும் சிற்பியை சிலையும் திட்டுமோ? செதுக்கிடும் சிற்பியை சிலையும் திட்டுமோ? அறிவிடும் பணியாளை சிறு செடியும் சினம் கொள்ளுமோ? தள்ளிடும் கழுகை தன் குஞ்சும் குறை கூறுமோ? என் மகனே, மதிநுட்பம் அதை கொண்டு மற்றவரை மடக்கிடுவாய். உன்னை போல் யார் ஒருவர் உலகத்தில் இருந்திடுவார்? உழைப்பு என்னும் சாலையில் வியர்வு தாரையை ஊற்றினேன். உழைப்பு என்னும் சாலையில் வியர்வு தாரையை ஊற்றினேன். மகனே, நீ பாதம் நோகாமல் நடந்து செல்ல. நாள்தோறும் உன்னை நினைத்து நானும் மகிழ்கின்றேன். முதுமையில் பெற்றோரின் தோளாக, சகோதரிக்கு ஆதரவாக, வாழ்வாங்கு வாழ்ந்திடுவாய், வையகத்தை வலம் வருவாய், நிம்மதியை பெற்றே நீடூழி வாழ்ந்திடுவாய், நிம்மதியை பெற்றே நீடூழி வாழ்ந்திடுவாய். மகளை பெற்ற அப்பாக்களுக்கு தான் தெரியும் முத்தம் காமத்தை சேர்ந்ததில்லை என்று. மகளை பெற்ற அப்பாக்களுக்கு தான் தெரியும் முத்தம் காமத்தை சேர்ந்ததில்லை என்று. ஆம், நன் மகனை பெற்ற அம்மாக்களுக்கு தெரியும் மகன் மாந்தரையும் மண்ணையும் காக்க பிறந்தவன் என்று. நன் மகனை பெற்ற அம்மாக்களுக்கு தெரியும் மகன் மாந்தரையும் மண்ணையும் காக்க பிறந்தவன் என்று. உன்னத உறவுகளின் உச்சம் மகனே என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த நல்லுள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மகன் என்னும் ஒற்றை மனிதனை மிகச் சிறப்பாக காட்சிப்படுத்திய கவிஞர் சே. ஜனனி அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.